Renocon A A C Blocks.
It saves thirty percent in steel, cement and labor cost.
ஒவ்வொரு சதுர அடியிலும் சந்தோஷம்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
மணல் கொள்ளை விவகாரம் சூடுபிடித்து விட்டது. என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் முன்னாக இன்று ஐந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ், ஐஏஎஸ் ஆபீசர்கள் அவர்கள் விசாரணைக்கு உட்பட்டது என்பது மாபெரும் திருப்பம். மணல் கொள்ளை விவகாரம் என்பது ஒரு தமிழக முக்கிய மந்திரியினுடைய கதவை தட்டும்.
சோ இது நேரடியாக அமைச்சர் துரைமுருகனுக்கு இதனால வந்து நெருக்கடி இருக்குன்னு நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம்.
ஆமாம், நேர துரைமுருகன் கதவுக்கு அடிச்சுவாங்க, டிங் டிங்னு காலிங் பெல் அடிப்பாங்க. துரைமுருகன் வீட்டுல ரிங் ரிங்.
இப்ப இந்த திமுகவுடைய திமுக முக்கிய தலைவர்கள் இப்ப இந்த வடநாடு பிரச்சாரம் என்ன மாதிரியான விஷயம் நடக்கும்னு நினைக்கிறீங்க?
உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ் யாதவ் போட்டியிடக்கூடிய இடத்திலும் வாரணாசியில் காங்கிரஸை ஆதரித்தும் நரேந்திர மோடி எதிர்த்தும் மு க ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொள்வார் என்று தெரிகிறது. நீங்க கோபேக் மோடின்னு சொல்லலாம், தமிழ்நாட்டுக்கு வந்தா கோபேக் ஸ்டாலின் வட இந்தியா சொல்ல மாட்டாங்களா? சென்னையில் இருந்து கொண்டு மு க ஸ்டாலின் பேசியதில் அவருக்கு புரிதல் இல்லை என்று தான் வட இந்திய தமிழர்கள் நினைக்கிறார்கள். வட இந்தியாவில் வந்து நரேந்திர மோடியினுடைய வளர்ச்சி திட்டங்களை அவர் பார்த்தால் பேசாத போயிடுவார். அவர் எப்படி கேரளாக்கு போகாத இருந்தாலும் உத்தரப்பிரதேசத்துக்கு போகாத இருந்துருவார். நரேந்திர மோடி அவர்கள் முஸ்லீம் என்று அவர் பேசினால், சிறுபான்மையர் என்று தாராளமாக பேசினால், காங்கிரஸ் வந்து கணக்கு வாரி எடுப்போம், சொத்து கணக்கு எடுப்போம், ரீடிஸ்ட்ரிபியூட் செய்வோம் என்றெல்லாம் சொல்லுவார்களே, அந்த சொத்தை வாங்கி கொண்டு சிறுபான்மையருக்கு கொடுப்பார் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் தேர்தல் கமிஷன் இன்று ஒரு முடிவு எடுத்து விட்டது. நரேந்திர மோடி பேசியதில் ஒரு சிறுபான்மையரை தாக்கவில்லை என்று அவர்கள் கருத்து தெரிவிக்க இருக்கிறாகத்தான் இன்று சில செய்தித்தாள்கள் கூட டெல்லியில் பத்திரிகையில் பிரசுரமாகி இருக்கின்றன. ஐயா மு க ஸ்டாலின் அவர்களே, உங்களிடம் ஐம்பதாயிரம் கோடி இருக்கக்கூடிய எட்டு நபர்கள் இருக்கிறார்கள் உங்களுடைய கட்சியில். Dayanidhi Maran, K N Nehru, Ponmudi, Jagathrakshakan, T R Baalu கூட இருக்காங்க, கிங் கெமிக்கல்ஸ். அவங்களுடைய சொத்தெல்லாம் எடுத்து ராகுல் காந்தி வெளில விட்டாருன்னா இவங்க திமுக என்ன அம்பேல் ஆயிடுமே மத்த நாள் காலில். அதை ஆதரிக்கிறாரா? அந்த ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் என்பதை, இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் என்பதை ஆதரிக்கிறாரா?
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் delhi rajagopalan சார். சார் வணக்கம்.
நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம்.
ஆஹ் இப்போ எடுத்தோடனே ஆரம்பிக்கணும் அப்படின்னா, இப்போ சென்னையில் இன்று காலை முதல் அமலாக்கத்துறையுடைய அலுவலகத்தில் ஐந்து மாவட்ட ஆட்சியர்கள் போய் வந்து விசாரணைக்காக ஆஜராகி இருக்கிறார்கள், அமலாக்கத்துறை விசாரணைக்காக. இது எது பத்தினா அந்த மணல் சம்பந்தமான விவகாரம். இந்த மணல் சம்பந்தமான விவகாரத்துல ஏற்கனவே அவங்க சம்மன் அனுப்பி அதுக்கு வந்து நீதிமன்றம் போய் அதுக்கான தடையாணை பெற்று மீண்டும் உச்ச நீதிமன்றம் போய் இப்படி பல்வேறு விஷயங்கள் நடந்தது. இப்ப இந்த தேர்தலுக்கு பிறகு இந்த மணல் விவகாரம் சூடு பிடித்திருக்கிறது. இது எதை நோக்கி போகும்? குறிப்பா இன்னைக்கு அமலாக்கத்துறையுடைய இந்த அமலாக்கத்துறை நடத்தப்போற விசாரணையில என்ன மாதிரி உண்மைகள் எல்லாம் வெளியே வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
மணல் கொள்ளை விவகாரம் சூடுபிடித்து விட்டது. என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் முன்னாக இன்று ஐந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ், ஐஏஎஸ் ஆபீசர்கள் அவர்கள் விசாரணைக்கு உட்பட்டது என்பது மாபெரும் திருப்பம். பொதுவாக தேர்தல் நடக்கும் பொழுது மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கிறது, அதை காண்பித்து பலர் தங்களுடைய தேதிகளை எல்லாம் மாற்றிக்கொள்வார்கள். ஆனா இந்த மாதிரி பண்ணாத இருக்கிறது. மணல் கொள்ளை விவகாரம் என்பது ஒரு தமிழக முக்கிய மந்திரியினுடைய கதவை தட்டும். அதற்காகத்தான் ஆயத்தங்களை இந்த ஐந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் எல்லாம் வாக்குமூலம் கொடுத்தால் நேரடியாக செக்ரட்டரி நீர்ப்பாசன வசதி தமிழக அமைச்சர் துரைமுருகனுடைய கதவுகளை தட்டும் என்பதுதான் இதில் இருக்கக்கூடிய ரகசியம் வினோத். ஆனாலும் தேர்தல் அறிவிப்பு முன்னதாக, தேர்தல் ரிசல்ட்டுக்கு முன்னதாக பல திடீர் அதிரடிகள் நடக்குமா என்று கேட்டால் உண்மை நடக்கும்.
சோ இது நேரடியாக அமைச்சர் துரைமுருகனுக்கு இதனால வந்து நெருக்கடி இருக்குன்னு நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம்.
ஆமாம் ஆமாம். அதோடு இந்த கரிகாலன் மற்றும் சில இன்கம் டேக்ஸ்ல இருந்து எடுத்த ஆவணங்கள் எல்லாம் சரி பார்ப்பார்கள். என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு அது கொடுத்த உடனேயும் ஜாயிண்ட் இன்ட்ராகேஷனாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஐந்து பேரையும் ஒன்னா வச்சு கேட்க மாட்டாங்க, தனித்தனியா கூப்பிடுவாங்க.
ம்
ஐந்து பேரையும் ஒரு ரூம்ல உட்கார வச்சுட்டு ஒவ்வொருத்தரையா ஒரு பத்து பத்து நிமிஷம் கட்டிட்டு இந்த காகிதத்தை காமிப்பாங்க. ஐஏஎஸ் அதிகாரியாக இருப்பதனால் அவருடைய அழு வேலை அழுத்தங்களை எல்லாம் தெரிந்ததுனால் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கூட கொஞ்சம் சில காகிதத்தை காமிச்சு விட்டுருவாங்க.
ம்
சில ஆமாம் என்று சொல்ல வேண்டும். சொல்லிட்டாங்கன்னா நேரா துரைமுருகன் கதவுக்கு அடிச்சுவாங்க, டிங் டிங்னு காலிங் பெல் அடிப்பாங்க. துரைமுருகன் வீட்டுல ரிங் ரிங்.
சார், இப்போ இந்த விவகாரம் அடுத்தடுத்து எப்படி போகும், நம்ம டெவலப்மெண்ட்ஸ் வச்சு நம்ம அடுத்த வீடியோஸ் நம்ம நிறைய பேசுவோம். இப்போ அதுக்கு முன்பாக இப்போ ஒரு ஒரு சில நாட்களாக ஒரு தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பா வந்து ஸ்டாலின் அமைச்சரவை மாற்றப்படலாம் அப்படின்னு தகவல். ஏன்னா நிறைய இடத்துல வந்து இப்ப இந்த தேர்தல் முடித்த உடனேயே அதிமுக திமுக கட்சிக்குள்ள உள்ளுக்குள்ளேயே நிறைய பேச்சு, குறிப்பா அந்த தேர்தலில் யாரும் சரியா வேலை செய்யலைங்கிற மாதிரியான பேச்சுக்கள் வந்து ஜாஸ்தியா வந்து எழுந்துருச்சு அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். அதை ஒட்டி இப்போ வந்து ஸ்டாலின் தமிழக தமிழக திமுக அமைச்சரவை மாற்றப்படலாம் அப்படின்னு ஒரு தகவல் கசிந்திருக்கிறது. இது எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
நரேந்திர மோடி அழுத்தம் வினோத். நரேந்திர மோடி ஐந்து முறை பிரச்சாரம் செய்ததனால் அவரால் ஏற்படுத்த அண்ணாமலையார் ஏற்படுத்திய அழுத்தம் தான் காரணம்.
ம்.
திமுக அமைச்சரவை என்பது any time they can change it, ஒன்றும் கஷ்டமே கிடையாது. அந்த மாறுதல் வரும் பொழுது அதுல இளைஞர்களுக்கு புது உத்தி கொடுப்போம், உதயநிதியை துணை முதலமைச்சராக்குவோம் என்றெல்லாம் இருந்தாலும் அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை முதல் கண்ணாக கொண்டு பார்வையாக கொண்டுதான் செய்வார் மு க ஸ்டாலின் அவர்கள்.
ம். ம்.
மு க ஸ்டாலின் முதிர்ந்த அரசியல்வாதி, அவருக்கு ஆலோசகர்கள் இருந்தாலும் சில விடயங்களில் அவர் தவறி விடுகிறார், ஸ்லிப் ஆகுது, நழுவி விடுகிறது.
ம். ம்.
அதனால்தான் தூக்கம் வருது கிடையாது அவர். இப்போ தூக்கம் வருதா இல்லையான்னு கேட்டீங்கன்னா அது வேற விஷயம். மோ முதலாவதாக வட இந்தியாவில் திமுகவினர் பிரச்சாரம் செய்ய வருவதாக நான் கேள்விப்பட்டேன். பற்பல இடங்களுக்கு செல்வார்கள், அதுதான் அவர்களுக்கு முக்கியமே தவிர திமுக அமைச்சரவை என்பது இந்த மாத மே மாத நடுவில் வைத்துக் கொண்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. காரணம், ஜூன் மாதம் நாலாம் தேதி தேர்தல் முடிவு வருவதற்கு முன்பாக கலைஞர் கருணாநிதியினுடைய நூற்றாண்டு விழா ஒட்டி ஜூன் மூணாம் தேதி அந்த தான் பரிசு பொருளாக தருவார்களே தவிர இப்பொழுது அந்த முயற்சி கை கொண்டிருந்தாலும் கைவிடப்படும் என்று தான் சில திமுக தலைவர்கள் எண்ணுகிறார்கள் வினோத்.
ம்.
காரணம், இது is not appropriate time to expand ministry. அதிமுகவில் இருக்கக்கூடிய தாக்கங்கள் திமுகவிலும் இருக்கிறது. இப்போ வந்து செந்தில் பாலாஜி வெளியில் வராமல் இருப்பதும் சில கேஸ்கள்லாம் நிலுவையில் இருப்பதும், இப்ப பாருங்க ரெண்டு மூணு மினிஸ்டர்ஸுடைய கேஸ் எல்லாம் ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜில் இருக்கு வினோத்.
ம். ஓகே.
சப்போஸ் அவங்களையும் அரெஸ்ட் பண்ணி இல்லையா ஹராஸ் பண்ண, இப்ப உத உதாரணத்துக்கு சொல்கிறேனே, மணல் கொள்ளை விவகாரம் இன்று காலை ஐந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கூப்பிட்டதுனால இன்னும் பதினஞ்சு இருபது நாளுக்குள்ள துரைமுருகனுடைய ஒரு எண் எண் இதெல்லாம் வெளில வந்துடும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா. அதுதான் பயமா இருக்கு.
ம்.
ஒருவேளை அவர் கைது செய்யப்படாவிட்டாலும் விசாரணைக்கு அழைத்தாலே போதுமே, எதிர்கட்சிகள் தாண்டவம் ஆடுவார்களே.
சார், இப்போ இதுல எப்படி இந்த ஐந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ்க்கு வந்து இப்போ இடி வந்து சமன் கொடுத்திருக்கோ, அதுக்கு முன்பாக வந்து தமிழக காவல்துறைக்கு சில தகவல்களை கேட்டு குறிப்பா வந்து டிஜிபி கிட்ட கேட்டிருந்தாங்க இடி. அதாவது இந்த மணல் சம்பந்தமா எந்தெந்த டிஸ்ட்ரிக்ஸ்ல எவ்வளவு வழக்குகள் பதிவாயிருக்கு அப்படின்ட்டு. ஆனா அது சம்பந்தமா தகவலும் தரலன்னு அவங்க நீதிமன்றத்துல பின்னால சொல்லியிருந்தாங்க. இப்போ தமிழக டிஜிபிக்கும் இது இப்ப இப்ப இந்த ஐந்து பேரை தொடர்ந்து அவருக்கும் வந்து சமனுக்கு அனுப்புறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா சார், அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் டு டிபார்ட்மெண்ட் ஆக்ஷன் இருப்பதனால அவங்க லெட்டர் போட்டுருவாங்களே தவிர, என்னை எனக்கு தெரிந்த மட்டும் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு ஏற்கனவே டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸுடன் அங்கித் திவாரி விஷயத்தில் மோதல் இருக்கிறது, தங்களுக்கு நினைவு இருக்கும்.
கரெக்ட்.
அங்கித் திவாரியை எப்படி தமிழக சிஐடி ரகசிய போலீசார்கள் சில தூ தூது விஷயம் அந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணாங்களோ, சில டிப் ஆஃப் மாதிரி, தமிழக போலீஸ் துறையினுடைய டைரக்டர் ஜெனரலுக்கு நேராக என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கடிதம் எழுதுவார். அவருக்கு விசாரணைக்கு கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா இது எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிக்கிறதெல்லாம் it's on public domain, அது ஒன்றும் ரகசியம் கிடையாது.
ஓகே.
அவர் விசாரணை மேற்கொண்டு இருக்கிறார்களா இல்லையா என்பதை பற்றி கடிதம் மூலமாக கேட்பார்கள்.
ம்.
இன்று ஐந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் சொல்லக்கூடிய பதிலை பொறுத்துதான் இருக்கிறது தமிழக டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸையும் அழைப்பார்களா இல்லையா என்பதை. எனக்கு தெரிந்த மட்டும் டிஜிபியை அழைக்க மாட்டார்கள் என்றுதான் எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள். காரணம், கரஸ்பாண்டன்ஸ் மூலமே, கடித போக்குவரத்து மூலம் முடிச்சுக்கலாம்னு நினைச்சுக்கிறாங்க. அது எழுத்தில் இருக்கும்.
ம் ம் இப்ப இந்த திமுகவுடைய திமுக முக்கிய தலைவர்கள் இப்ப இந்த வடநாடு பிரச்சாரம் என்ன மாதிரியான விஷயம் நடக்கும்னு நினைக்கிறீங்க?
வரவேற்கத்தக்கது தானே. இந்தி கூட்டணிக்கு எப்படி ராஜ்நாத் சிங்கும் அமித்ஷாவும் நரேந்திர மோடியும் ஸ்மிருதி இரானியும் அருணாக் தாக்கூர் அனுராக் தாக்கூரும் தமிழகத்திற்கு வந்து எட்டு ஒன்பது இடங்களில் பிரச்சாரம் செய்தார்களோ அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இந்தி கூட்டணியில் இருக்கிறது.
ம்
திமுகவுடைய நிலைப்பாடு இந்தியாவை காப்போம் என்று இருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு எல்லைக்குள் இல்லாமல் கண்டிப்பாக அவர்கள் வட இந்தியாவில் வந்து பிரச்சாரம் செய்வார்களே ஆனால், குறிப்பாக பத்து இடங்கள் அவர்கள் தேர்ந்தெடுத்திருப்பதாக கேள்விப்படுகிறேன்.
ம்
இன்று சில செய்தித்தாள்களோடு செய்தியை பார்த்தேன். உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ் யாதவ் போட்டியிடக்கூடிய இடத்திலும் மற்றும் வாரணாசியில் காங்கிரஸை ஆதரித்தும் நரேந்திர மோடி எதிர்த்தும் மு க ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொள்வார் என்று தெரிகிறது.
ம்
சில மூத்த அமைச்சர்களும் இந்தி தெரிந்த அமைச்சர்கள் எம்பிக்கள் கூட பிரச்சாரம் செய்யக்கூடும்.
ம்
சுப்ரியா சூலே என்று சரத்பவாருடைய மகளுக்கு பூனா இருக்கக்கூடிய பாரமதி என்ற இருக்க இடத்தில் ஐம்பதாயிரம் தமிழர்கள் இருப்பதனால் கனிமொழி கூட அங்க போய், ஏன்னா கனிமொழியும் சுப்ரியா சூலேயும் அவ்வளோ கிட்டக்க சரத்பவாருடைய டாக்டர் இருக்காங்க, அவங்க கூட சில கொடுக்கல் வாங்கல்களில் அவர்கள் மன்னர்களாக இருக்கிறார்கள்.
ம் ம்
மன்னருக்கு ஃபெமினின் ஜெண்டர் என்ன வினோத்? மன்னியா?
ராணி சார்.
அச்சா, ராணி.
ம்
அது அங்க பாக டப்பு இந்தியா ராணி மம்மாவா
ஓகே ஓகே ஓகே.
அதெல்லாம் அதெல்லாம் பேசுவாங்க. இது இருந்தாலும் என்ன தாக்கம் ஏற்படுத்துன்னு பாஜகவின் சனாதனத்தை பற்றி பேசுவார்கள், கருப்பு கொடி காண்பிப்பார்கள், கோ பேக் என்று சொல்லுவார்கள். இதையெல்லாம் கணக்கில் வைத்துக் கொண்டு தான் மு க ஸ்டாலினுடைய பாதுகாப்பும் சரி, அவருடைய அரசியல் நோக்கமும் சரி. அவர் எந்த பாஷையில பேசுவாருங்க வினோத்? தமிழ்ல பேசினா யார் மொழிபெயர்ப்பாங்க? அது மொழிபெயர்த்தா கூட அந்த வேகம் வர முடியுமா?
ம்.
அழுத்தத்துடன் பல பல கேள்விகளை கேட்கிறார். நரேந்திர மோடிக்கு திராணி இருக்கிறதா அப்படின்னு. அந்த எப்படி ஹிந்தியில கொண்டுருவீங்க? அத்தை நரேந்திர மோடி இருக்கா திராணி இருக்குதா அப்படின்னு தமிழ்ல பேசிட்டானே ஹிந்தியில எப்படி மொழிபெயர்ப்பாங்க? உனக்கு தம் ஹே, உனக்கு ஹிம்மத் ஹே நரேந்திர மோடி அப்படின்னு சொல்லுவாரா?
இல்ல, இப்ப இந்த சனாதனம் இந்த சனாதன சர்ச்சை வந்து ஏற்கனவே வந்து பேசினது வந்து மிகப்பெரிய தாக்கத்தை இந்த ஐந்து மாநில தேர்தலை ஏற்படுத்தியது அப்படின்னு நம்மளே கூட டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம்.
சொல்லிட்டாமே.
கமல்நாத் கூட வந்து இப்ப அந்த அவங்க இந்தி கூட்டணி கூட்டத்தை வந்து மத்திய பிரதேசம் நடத்த வேண்டாம்னு சொல்லிட்டு அவர் அப்ஜெக்ஷன் தெரிவித்தார் அப்படிங்கறத பார்த்தோம். ஆமா, சோ அப்போ வந்து அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இப்ப மீண்டும் போனா அது இவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகாதா?
ஆகும் ஆகும். ஆனால் இந்தியாவை காப்போம் என்று ஒரு குரல் கொடுத்திருக்கிறாரே மு க ஸ்டாலின். அதையெல்லாம் அவர்கள் விசாரித்து அதையெல்லாம் விவாதித்து செய்வார்களே தவிர, மல்லிகார்ஜுன் கார்கே சொல்லியிருக்கார் நார்த் இந்தியாவுக்கு வராதேன்னு. ஏன் வினோத் அவ்வளவு தூரம் பேசுறீங்களே, அண்டை மாநிலமான கேரளாவிற்கு இன்றுடன் கேரளாவில் பிரச்சாரம் முடிந்து விட்டது.
ம், ம். எஸ். ம்.
எங்க ராகுல் காந்திக்கு சப்போர்ட்டா டிஎம்கே யாருமே போகல. விஜய் பினராயி விஜயன் முதலமைச்சருடைய அழுத்தமா?
ம், ம்.
முதலமைச்சர் பினராயி விஜயன் ராகுல் காந்தி ஏக்கவச்சனத்தில் பேசுகிறாரே, அவருக்கு டிஎன்ஏ டெஸ்ட் செய்ய வேண்டும், அவருடைய மூளை இல்லை, அவர் வந்து பாஜகவுடன் சேர்ந்திருக்கிறார், திமுகவிற்கு அந்த விஷயத்தில் என்ன நிலைப்பாடு? முல்லை பெரியாரை விட்டு விடுங்கள், பினராயி விஜயனுக்கு ஆதரவாக திமுக ஏன் பிரச்சாரம் செய்ய போகவில்லை?
ம்.
ராகுல் காந்திக்கு ஆதரவாக ஏன் திமுக பிரச்சாரம் செய்யவில்லை? பாஜக இருக்கிற அழுத்தமா? அண்ணாமலை போயிட்டு வந்துட்டாரு, ஜி கே வாசன் போயிட்டு வந்துட்டாரு, அன்புமணி ராமதாஸ் போயிட்டு வந்துட்டாரு, டெல்லிக்கு வரப்போறாங்க அவெல்லாம் கூட. டெல்லியில் வாழக்கூடிய தமிழர்கள் ரெண்டு ரெண்டு மூணு லட்சம் பேர் இருக்காங்க.
ம்.
கரோல்பாக், திருலோக்புரி, விகாஸ்புரி, ஜனக்புரி என்ற இடங்களில் அங்கெல்லாம் தமிழில் பிரச்சாரம் செய்ய வருகிறார்கள். திமுக ஏன் வரல? சனாதன தர்ம கருப்பு கொடி காண்பிப்பார் என்று அச்சமா? அரசியல் நீங்க கோபேக் மோடின்னு சொல்லலாம், தமிழ்நாட்டுக்கு வந்தா கோபேக் ஸ்டாலின் வட இந்தியா சொல்ல மாட்டாங்களா?
ம், ம், ம்.
இதெல்லாம் ஒரு பாதுகாப்பு அம்சத்தில் கணக்கில் கொண்டு தான் அவர்கள் வட இந்தியாவிற்கு முயற்சி செய்வார்கள். எது இருப்பினும் வட இந்தியாவில் வந்தால் நரேந்திர மோடியினுடைய ஒரு முயற்சிகள் எல்லாம் அவருக்கு புரிதல் வரும்.
ம்.
சென்னையில் இருந்து கொண்டு மு க ஸ்டாலின் பேசியதில் அவருக்கு புரிதல் இல்லை என்று தான் வட இந்திய தமிழர்கள் நினைக்கிறார்கள். வட இந்தியாவில் வந்து நரேந்திர மோடியினுடைய வளர்ச்சி திட்டங்களை அவர் பார்த்தால் பேசாத போயிடுவார்.
ம்.
அவர் எப்படி கேரளாக்கு போகாத இருந்தாலும் உத்தரப்பிரதேசத்துக்கு போகாத இருந்துருவார்.
ம். சார், தமிழகத்துல ஒரு மூன்று நாட்களா நம்ம பார்த்திருப்போம். மெயின் மெயின் ஸ்ட்ரீம் அந்த ஊடகங்கள்ல இருந்து எல்லாருமே வந்து பிரதமருடைய சர்ச்சை பேச்சு, அது வந்து ஹேட் ஸ்பீச் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய விவாதத்தெல்லாம் நடத்துனாங்க அப்படிங்கிற பார்ப்போம். இதுல ராஜஸ்தான்ல பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் பேசின அந்த பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதை ஒட்டி நட இதை ஒட்டி நடந்த விவாதங்களை எப்படி பாக்குறீங்க?
இது அரசியல். அது தேர்தல் பிரச்சாரம் முடிந்து விட்டது. நரேந்திர மோடி முதல் கட்ட பிரச்சாரத்திற்கு ஒரு அணுகுமுறை, இரண்டாவது கட்ட பிரச்சாரத்திற்கு ஒரு அணுகுமுறை, இன்றிலிருந்து மூன்றாவது பிரச்சாரத்திற்கு ஒரு அணு. இன்று காலை ஆக்ரா போயிட்டாரு பிரைம் மினிஸ்டர். அவருக்கு வந்து ருட்டீனா போயிட்டே இருக்காங்க. அந்த திட்டங்களை எல்லாம் வகுத்து இருக்கிறார்கள், எந்தெந்த ஊருக்கு யார் யார் போகணுங்கிறது.
ம்.
ஸோ அதை பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி அவர்கள் ஹேட் ஸ்பீச் பேசினாரோ இல்லையோ, அதை காங்கிரஸ் எலெக்ஷன் கமிஷனில் கொண்டு போய் ஹேட் ஸ்பீச் என்று சொல்லி இருக்கிறார்கள். நான் ஒரு சிறப்பு செய்தியை ஆதன் நேயர்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன்.
ம்.
முஸ்லீம் என்று அவர் பேசினால், சிறுபான்மையர் என்று தாராளமாக பேசினால், கம்யூனிஸ்ட் கட்சிகள் எப்படி இந்த அணு சக்தி வேண்டாம் என்று சொல்லுகிறார்களோ அதே மாதிரி காங்கிரஸ் வந்து கணக்கு வாரி எடுப்போம், சொத்து கணக்கு எடுப்போம், ரீடிஸ்ட்ரிபியூட் செய்வோம் என்றெல்லாம் சொல்லுவார்களே, அந்த சொத்தை வாங்கி கொண்டு சிறுபான்மையருக்கு கொடுப்பார் என்று ரோஹிங்யாவுக்கு கொடுப்பார், பங்களாதேஷுக்கு குஸ்பேட்டி என்றால் இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் ஊடுருவலுக்கு கொடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் தேர்தல் கமிஷன் இன்று ஒரு முடிவு எடுத்து விட்டது. நரேந்திர மோடி பேசியதில் ஒரு சிறுபான்மையரை தாக்கவில்லை என்று அவர்கள் கருத்து தெரிவிக்க இருக்கிறாகத்தான் இன்று சில செய்தித்தாள்கள் கூட டெல்லியில் பத்திரிகையில் பிரசுரமாகி இருக்கின்றன. அதை பேஸ் பண்ணி தான் நான் சொல்றேன்.
ம்.
இருந்தாலும் நரேந்திர மோடி ஹேட் ஸ்பீச் செய்யவில்லை. அதற்கு மாறாக சாம் பெட்ரோடா என்று சொல்லக்கூடிய ராகுல் காந்திக்கு ஆலோசகராக இருக்கிறாரே, அயல் நாட்டு foreign cell All India Congress கமிட்டியினுடைய அயல் துறைக்கு இருக்காரே, அவர் ஒன்று சொல்லிட்டார், இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் போட போறோம்னு சொல்லிட்டு.
ம்.
இப்ப வந்து வினோத் கிருஷ்ணமூர்த்தியினுடைய தகப்பனார் ஒரு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சொத்து வைத்திருக்கிறார் என்று சொல்லுவோம், இல்லை ராஜகோபாலனுடைய தகப்பனார் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சொத்து வைத்திருக்காருன்னா அது நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் அரசாங்கத்துக்கு கொடுக்க வேண்டும் என்று ஒரு சட்டத்தை இயற்றுவோம் என்று சொல்லிவிட்டார். ஆக பப்ளிக் சொத்துனா இப்ப பாருங்க, அதானி மீது அம்பானி மீது ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடிக்கு வரி போடவில்லை என்று அவங்ககிட்ட இருந்து எடுத்துங்களேன் சார். ஏங்க வினோத் கிருஷ்ணமூர்த்தியும் ராஜகோபாலனுடைய சொத்தை பிடுங்குறீங்க? அப்படி இருந்துன்னா ஏழை, அதுதான் நரேந்திர மோடி சொன்னார், உங்களுடைய திருமங்கல்ய அதாவது மாங்கல்ய சூத்திரையும் எடுத்து தாலியையும் எடுத்து போடுவார்கள். ராகுல் காந்தி சொல்றதெல்லாம் ரைட்டு, நரேந்திர மோடி பேச தப்பா? அப்போ உங்க வீட்டில் இருக்கக்கூடிய நீங்க ஒரு அரிசி டப்பாவில் பதுக்கி வைத்திருந்தால் கூட தங்கத்தை நான் எக்ஸ்ரே மூலமாக தேர்ந்தெடுப்பேன் என்று ராகுல் காந்தி பேசியிருக்கார்
ம். ம்.
ஹைதராபாத்ல. பழைய காலத்துல கிராமத்துல எல்லாம் அந்த உரைன்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க, நெல் உரைன்னு பெருசா இருக்கும். அந்த உரை உள்ள ஒரு பத்து சவரன் நகையை உள்ள வச்சிருவாங்க.
ம்.
எக்ஸ்ரே எடுப்பேங்கிறாரு. அதை எடுத்துட்டு யார் கொடுக்க போறாரு? ஏழை எழுவருக்கு கொடுப்பேன். இது என்ன கம்யூனிஸ்ட் கண்ட்ரி அங்க இந்தியா? எழுபது ஆண்டு காலம் இதை வாண்டர்கள் காங்கிரஸ்காரர்கள். அதற்கு மேலாக இந்த தேர்தல் அறிக்கையில் சர்ச்சைக்குரிய வார்த்தைகள் எல்லாம் ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் என்றெல்லாம் இருக்கிறது. அதை எழுதியவர் ப சிதம்பரம். எப்படி எழுதினார் அவர்? அவர் நிதி அமைச்சராக இல்லையா இருந்தார் அல்லவா?
ம்.
இந்த அறிக்கையில பாத்தீங்கன்னா திமுக என்று மார்த்தட்டி கொள்ளுகிறார்கள். எங்களுடைய அறிக்கையில், காங்கிரஸ் அறிக்கையில் பாதி வந்துருச்சுன்னு மு க ஸ்டாலின் பேசியிருப்பதை நான் படித்தேன். ஐயா மு க ஸ்டாலின் அவர்களே, திமுக தலைவர்கள் அவர்களே, உங்களிடம் ஐம்பதாயிரம் கோடி இருக்கக்கூடிய எட்டு நபர்கள் இருக்கிறார்கள் உங்களுடைய கட்சியில். தயாநிதி மாறன், போன்ற K N Nehru, Ponmudi, Jagathrakshakan, T R Baalu கூட இருக்காங்க, கிங் கெமிக்கல்ஸ், அவங்களுடைய சொத்தெல்லாம் எடுத்து ராகுல் காந்தி வெளில விட்டாருன்னு இவங்க திமுக என்ன அம்பேல் ஆயிடுமே மத்த நாள் காலையில். அதைத்தானே எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, இது கார்பரேட் ஹவுஸ், திமுக இல்லைன்னுட்டு. அப்ப கார்பரேட் ஹவுஸ் காலி ஆயிடுமே. அதை ஆதரிக்கிறாரா? அந்த ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் என்பதை, இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் என்பதை ஆதரிக்கிறாரா மு க ஸ்டாலின்?
ம்.
ஆக மொத்தம் அவர்களுக்குரிய கருத்து வேறுபாடு. எது இருப்பினும் நரேந்திர மோடி இரண்டாவது தேர்தல் ஃபேஸ் செகண்ட் கட்டத்திற்கு இது அமைப்பாக வைத்துக் கொண்டிருந்தார். காங்கிரஸை கடுமையாக கண்டித்து பேசினார். அதில் காங்கிரஸ் நிஜமாக வளவளத்து பேசுங்க. தொண்ணூறு செகண்ட் வீடியோல நீங்க இவ்வளவு பயந்து போயிட்டீங்கன்னா நரேந்திர மோடியே பேசியிருக்காரு.
ம்.
இப்பொழுது அடுத்த விஷயத்துக்கு வருவோம். மூன்றாவது கட்ட தேர்தல், அது இன்னும் ஒரு பதினைஞ்சு நாளைக்குள்ள போலிங் இருக்கும்.
கரெக்ட்.
அதற்கு ஒரு புது யுக்தியை வைத்திருக்கிறார் நரேந்திர மோடி.
ம்.
மாநில கட்சிகளுக்கும் ஃபேஸ் ஒன்ல மணல் கொள்ளையும் போதைப் பொருளையும் திமுகவிற்கு எதிராக வைத்தார் நரேந்திர மோடி முதல் ஃபேஸ்ல.
ம்.
இரண்டாவது ஃபேஸ்ல மாங்கல்ய சூத்திரம் தாலியையும் கட்டியும் இதை பற்றி பேசியிருக்கிறார். மூன்றாவது பேஸில் நான்கு ஐந்து ஆறு ஏழு என்று ஏழு கட்டங்களாக தேர்தல் நடக்க இருக்கிறதே, அதை பற்றி அவர் எந்தெந்த அணுகுமுறை வைப்பார் என்று அந்தந்த நாட்டுடைய சூழ்நிலை பொறுத்து தான் இருக்கிறது. எது இருப்பினும் அப்கி பார் சார்சோ கி பார் என்ற ஒரு கோஷம் குறைந்து விட்டது. மோடி பரிவார் பாத், அதாவது குடும்ப அரசை நிறுத்தி கொண்டு விட்டார். காரணம், அவர் ஏக வச்சனத்தில் காங்கிரஸை திட்டுவதனால் காங்கிரஸ்காரர்களோடு சொன்னாங்க பாஜகவும் சிபிஎம் ஒன்னாகி விட்டதோ என்று. காரணம், பினராயி விஜயனுடைய ராகுல் காந்தி நிந்துவது மிக மிக கடினமாக இருக்கிறது. அவர் ஒரு அமுல் பேபி என்று இருக்கிறார் சச்சு அச்சுதானந்த மேனன் ராகுல் காந்தி.
ம்.
ஸோ இப்படியெல்லாம் ஒரு காங்கிரஸ் எதிர்ப்பு பிரச்சாரம் வருவதனால் வட இந்தியாவில் பாஜகவிற்கு அதிக சீட்டு வரும் என்று தான் கணக்காளர்கள், மதிப்பீட்டாளர்கள், வர்ணனையாளர்கள் கணக்கு போடுகிறார்கள். வினோத்,
பிரியங்கா காந்தி சொன்ன ஸ்டேட்மெண்ட் பார்த்திருப்பீங்க சார். இந்த நாட்டுக்காக என்னோட அம்மா, அதாவது சோனியா காந்தி அவர்கள் தங்களோட மாங்கல்யத்தை இழந்தாங்க அப்படின்ட்டு. அது ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறீங்க? அதுக்கான தாக்கம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
தாக்கம் இல்லை, வட இந்தியாவில் ஒண்ணுமே இல்லை.
ம்.
அவங்க பேசுவதெல்லாம் வட இந்திய மாநிலங்களில் எடுபடுவதில்லை. இன்னும் அமேதியில் யார் கேண்டிடேட்னு சொல்லாத இருக்கக்கூடிய காங்கிரஸ், அவங்க அம்மா தாலி இறந்துட்டாங்க உண்மை, அன்றைக்கு தானே அந்த நானூறு சீட்டு வந்தது.
ம்.
அப்போ அத்தோடு சரி. ரேணுகா காந்தி பேசுவதில் முரண்பாடுகள் இருக்கிறது. பிரியங்கா காந்தி ஏன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்களை விற்பேன் என்று காங்கிரஸ் சொல்லுகிறதே, தன்னுடைய தக பிரதர் சொல்றாரு, அண்ணா சொல்றாரு, அதெல்லாம் கேட்கிறாங்களா? ராகுல் காந்தி சொல்லுவதை ஆதரிக்கிறாங்களா?
ராபர்ட் வாட்ரா வந்து அமேத்தியில் போட்டியிடுவேன் என்று சொல்கிறாரே, அதற்கு பிரியங்கா காந்தியுடைய சம்மதம் உண்டா? தாலி பேச்சு என்பது நரேந்திர மோடி உசுப்பி விட்டார். அதில் சிக்கிக் கொண்டது காங்கிரஸ். அதில் பிரியங்கா காந்தியுடைய ஒரு கூற்று என்பது, அமைப்பு என்பது ஒரு சொற்கள் எடுபடவில்லை வட இந்திய அரசியலில் என்பதுதான் என்னுடைய கருத்து வினோத்.
இப்ப இந்த இரண்டாம் கட்ட தேர்தல், அதுக்கப்புறம் மூன்றாம் கட்ட தேர்தல், இது வந்து எந்த மாதிரியாக போகும் அப்படின்னு நினைக்கிறீங்க சார்? குறிப்பா வந்து இப்போ அதற்கு முன்பாக தமிழகத்துல தமிழகத்துல நேற்று ஒரு செய்தியை பார்த்தோம். மத்திய உளவுத்துறையும் வந்து சில ரிப்போர்ட்ஸ் வந்து அமைச்சிருக்கிறாங்க. அதாவது யார் வந்து இங்க ஜெயிப்பா, வின்னிங் பர்சன்டேஜ் எவ்வளவு இருக்கும்னு சொல்லிட்டு அமைச்சிருக்கிறாங்க. அது சம்பந்தமா விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. அதோட நீட்சியாக அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிர்வாகிகிட்ட பேசும்போது அவருடைய அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்கிறார். நீங்க சரியா வேலை செய்யல அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து உள்ள பகிர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறத பாக்கணும். இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதிமுக முக்கிய தலைவர்கள் சிலர் கருத்து தெரிவித்ததை நான் ஒரு முன்னாள் அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினரிடம், மூத்த தலைவரிடம் நான் பேசினேன். அவர் சொன்ன கருத்துக்கள் மூலமாக பார்த்தால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவிலிருந்து துண்டித்திருக்க கூடாது என்ற ஒரு கருத்து வெளியாகியது. ஒன்று, பாஜகவும் அதிமுக இருந்தால் திமுக வெற்றி பெற்று இருக்க முடியாது என்ற இணக்கத்தையும் எடப்பாடி பழனிசாமி வெளியேற்ற.
பாஜகவும் அதிமுகவும்
ஆனால் அவருக்கு இருக்கக்கூடிய தாபங்கள் முழுக்களுமே எஸ்டிபிஐக்கு வேலை செய்யவில்லை என்ற ஒரு கருத்து. அந்த சினர்ஜி வரல, சிறுபான்மையரிடம் அதிமுக ஒன்றும் சென்றடையவில்லை என்ற ஒரு வருத்தம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிறது.
ம் ம்
ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து ஓட்டு பர்சன்டேஜ் குறைந்து விடுமோ என்ற அச்சம் இருக்கிறது. காரணம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதை தாக்கம். மூன்று முதலமைச்சர்கள் ஒரு களத்தில் இறங்கி விடுவார்கள் போட்டிக்கு. மு க ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை, ஏன் சீமான், ஏன் விஜய் போன்றவர்கள் எல்லாம்.
ம்
ஸோ ஒன் பிளஸ் வந்துச்சுனாலே எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் கஷ்டம்.
ம்
அதையும் தவிர அமித்ஷா அவர்கள் முன்னாடி சொல்லி இருந்த மாதிரி விசுவாசம் இல்லாத தலைவர்கள் காங் திமுக அதிமுகவிற்கு வேலை செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டை எடப்பாடி பழனிசாமி வைத்திருக்கிறார். அதன் மூலம் அம்மையார் சசிகலா எழுதிய கடிதத்தை அவர் சொல்லுகிறாரா, அல்லது பல திமுகவினர் அதிமுகவை பிளவுபடுத்த வேண்டும் என்று அவர் சொன்னதை பற்றி பேசுகிறாரா?
ம் ம்
ஏன்னா ஏற்கனவே ஆன் ரெக்கார்ட் சொல்லியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி, திமுக அதிமுகவை உடைக்க பார்க்கிறது என்று.
ம்
ஸோ இதெல்லாம் வைத்து பார்த்தால் எடப்பாடி பழனிசாமியுடைய மனதில் ஒரு கடினமான ஒரு எண்ண அலைகள் ஓடுவதைத்தான் பிரதிபலிக்கிறது வினோத். அதை டெல்லி எப்படி பார்க்கிறது என்றால், மத்திய பாஜகவினர் எடப்பாடி மீது வருத்தம் தெரிவிக்கிறார்கள், தாங்கள் முதுகில் குத்தியதற்கு பலன் அனுபவிப்பீர்கள் என்று ஒரு பாஜக தலைவர் ஓப்பனாக சொன்னார் என்னிடம்.
ம் ஓகே.
இதுதான் பின். ஆனால் வாக்கு வங்கி குறைந்து விட்டால் அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாதிக்கும். சில அதிமுக தலைவர்கள் திமுக பக்கம் போகலாம், அல்லது அம்மையார் சசிகலா பக்கம் போகலாம், அல்லது பாஜகவில் சேரலாம். அப்படி ஆகிவிட்டால் எம்எல்ஏக்களுடைய ஸ்ட்ரென்த் குறைந்து விட்டால் மீண்டும் தமிழகத்தில் சில பத்து எம்எல்ஏ ஏடிஎம்கேல ரிசைன் பண்ண போறான்னு சொல்றாங்க. வேற அவங்க எல்லாம் திமுக சேர போறாங்க, டெல்லியில உலாவுகிறது செய்தி. அந்த பத்து எம்எல்ஏ ராஜினாமா பண்ணாங்கன்னா தமிழ்நாட்டில் தேர்தல் வந்தால் எப்படி இருக்கும்?
ம். ம்.
அதிமுகவுடைய பலவீனமாகிவிட்டால் அது பாஜகவிற்குத்தான் அழுத்தம் அதிகமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிலைப்பாடு மு க ஸ்டாலின் வர்சஸ் நரேந்திர மோடி என்று தான் திரும்பும் என்று பாஜகவினர் சொல்லுகிறார்கள், கம்யூனிஸ்ட் தலைவர்கள் சொல்லுகிறார்கள். அதையும் தவிர காங்கிரசும் நிலைப்பாடு. இப்ப இன்னொரு சுச்சுவேஷன் வளர்ந்து பாருங்க. ஆப்ஷன் டூ, எடப்பாடி பழனிசாமி காங்கிரசுடன் போனால், திமுக காங்கிரசுடன் வெளியே வந்தால் தமிழகத்தில் மாற்று நிலைமை உருவாகும். காரணம், இருபது வருடங்களாக பதினைந்து வருடங்களாக ஒரே கூட்டணி, காங்கிரசிலும் கசப்பு இருக்கிறது.
ம்.
அண்ணாமலையாருடைய என் மண் என் மக்கள் யாத்திரைக்கு பிறகு சோனியா காந்தி அம்மையார் தமிழக காங்கிரஸ்காரர்களுக்கு உத்தரவிட்டது, பொதுமக்கள் பிரச்சனையை அரசாங்கத்திற்கு கொண்டு வந்து செல்ல வேண்டியது காங்கிரஸ் கடமை என்று சொல்லியிருக்கிறார். ஆனா ஒத்துக்கு செய்யவில்லை. செல்வ பெருந்தகை தூக்கிட்டார், செய்யவே இல்லையே. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு போக போக ஒரு நிலைமை தெரிஞ்சுக்கணும் நம்ம.
ம்.
அந்த நிலைமையில அதிமுகவினுடைய எதிர்காலம், அதிமுகவில் இருக்கக்கூடிய அழுத்தம், திமுக பக்கம் வருமா, இதெல்லாம் யோசித்து பார்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து வினோத்.
நன்றி சார். பல்வேறு கேள்வி வச்சுங்க. Thank you sir. Thank you so much.